என் மகன் உடல்நிலை சரியில்லை, சரியாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தது யாரப்பா?
அவங்க மட்டும் உள்ள கூப்பிட்டால் மட்டும் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏமகால தூதன் உன்னுடைய வீட்டு வாசல்ல நிற்கிறான். ஆனா இப்ப அவனுக்கு மூளைக்கு தருகிற நரம்புல பாதிப்பு வாஸ்தவமா? அதுல அவனுக்கு உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி மனநிலைகள் பிறழாம வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவான். இந்தா ஜெயிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா நல்லா ஆயிட்டான், சென்று வரலாம்.
வழி விடுங்க, வழி விடுங்க. ஆள்
கருப்பசாமி அதே சென்னை மாநகர் என் மகனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தான் யாரப்பா? கைப்பிடிச்சுக்கோ. இந்த ஊருக்கு எங்க
வாய் வாய் திறங்க, வாய் திறங்க.
கூப்பிடு கருப்பசாமியா.
valikattum maligai பாரு கருப்பசாமிக்கு, valikattum maligai பாரு கருப்பசாமிக்கு, valikattum maligai பாரு கருப்பசாமிக்கு, valikattum maligai பாரு கருப்பசாமிக்கு, valikattum maligai பாரு கருப்பசாமிக்கு.
அதே சென்னை மாநகர் ஒரு பெண் மகள் மன உணர்வுகள் மாற்றப்பட்டவள் வரலாம். யாரு? பொம்பளை பிள்ளைக்கு. இவளுக்கு தை மாதத்திலிருந்து இவளுடைய மனநிலைகள் மாற்றி புனிதமாக்கப்படுவாள். கல்யாணமும் நடக்கும், வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி போயிட்டு வரலாம். Red Hills, Sengundram, Sengundram, Chennai Sengundram Red Hills.
ரெடின்ஸ்
இப்போ புதிய வாழ்க்கை வேணுமா, பழைய வாழ்க்கை வேணுமா? பழைய வாழ்க்கை வேணும்.
பழைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா வேணும்.
அது நல்லா இருக்கணும்னு சொன்னா ஓ மனசு மாறணுமே, அதுக்கு என்ன வழி செய்ய? அவனை வெற்றியாக்கி வெளியே கொண்டு வந்தா சரியாயிருவானா? அப்படி ஆக்கி தரணும்னு நினைக்கிற கால் வந்துட்டுவான். முடியுமா?
அது யாரு ரேடியோ போட்டு சொல்லுல தூரா அப்படிங்கன்னு.
அவனை போய் கேட்டேன், அவன் உன் கூட வாழறதுக்கு விரும்பலையான்.
என்ன? அதனால அவனை எப்படி இதை வளப்படுத்தி கொண்டு வர்றது? ஒரு பிள்ளைக்காக அந்த வாழ்க்கையை அமைச்சு தரலாமா அல்லது பிரித்து விடலாமான்னு பார்த்தேன். இன்னும் 3 மாத காலம் அவகாசம் இருக்கு. அவன் மனசை மாற்றி கொண்டு வந்து உன்கிட்ட சேர்க்கேன். அதுக்கிடையில எந்த நட்பும் இல்லாமல் ஒன்றை நீ காப்பாற்றிக்கணும். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பா. சுவாசமாக சுவாகா வந்து சேர்ந்துட்டான். நல்லா இரு. ஓடு. கோர்ட்டுக்கு போவியா? கோர்ட்டுக்கு போவியா? கால் வந்துட்டு வாங்க. பூ மூடி பாடிந்த பூங்குழலி பொது சீர் பெறுவாய். என்ன வேணும் உங்களுக்கு?
வாடகை வீட்டில் இருக்கோம் ஐயா. வாங்கின இடத்துலையும் அது இன்னும் செட்டில்மெண்ட் பண்ணாத இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களையும் 5-6 மாசமாக காலி பண்ண சொல்லிக்கிறாங்க.
இங்கே நிற்கிற ஒரு கேள்வி கேட்டேன், நீ அதுக்கு எனக்கு பதில் நான் போக மாட்டோம்னு சொன்னேன். என்ன உங்க இடத்துல இருந்துக்கிட்டு எந்திக்க முடியாதவனை கோர்ட்டில் போட வேண்டிய நிலைமை இருக்குன்னு எனக்கு அங்கேருந்து கட்டளை ஆயிருக்கு. அதான் நீ கோர்ட்டுக்கு போவையாடான்னு கேட்டேன். நான் போக மாட்டேமுங்க. அப்போ நானே அவங்கள விரட்டி விட்டுருந்தேன். போதுமாப்பா, கால் வந்துட்டு வா. கூப்பிடுறா கருப்பசாமிய,
valikattum maligai பாரு கருப்பசாமிக்கு.
வா. இந்தா 2 வீட்டில இருந்து எதிர்த்துருவாங்க. அதுக்கு அடுத்த மாதம் ஒன்றை காலி பண்ணி தரேன். சரியா? வெற்றியாக்கி தரேன். உன்னுடைய இடங்களுக்கு எல்லா உரிமைகளையும் வாங்கி தரேன்.
இப்போ இருக்கிற வீடு காலி பண்ணு காலி பண்ணு.
இப்போ இருக்கிற வீடு எங்களுக்கு கிடைக்கும் சார்.
நான் வாடகை வீட்டுக்கு
இந்தாங்க. அதுக்கு வேற மாற்றம் கிடைக்கும். தை மாதம் வரை அசைட் பண்ணிக்காங்க. போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு நாகர்கோவில் எல்லை. நாகர்கோவில் என் பிள்ளை கல்யாண விஷயமா கேட்டு வந்தவங்க யார்? பொம்பளை பிள்ளை, உன் பிள்ளை கல்யாணம். அழுதான் நான் சொல்றது புரியாது. அமைதியாக இருந்தால் புரியும். ஏன்னா அழும்பொழுது எருகின்ற உணர்ச்சி மாறுபட்டது. அமைதியாக இருக்கும் பொழுது உள்ள உணர்வு வந்து பதிவாக்கக்கூடிய குணம். கண்ணீரை தொடச்சிக்கா, காலில் இன்னொரு தடவை விழுந்துக்கா, அவ்வளோதானே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளை கல்யாணம் தை மாதம் 27ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கு. நீ அதுக்கு முன்னால் அவசரப்பட்டு மன உபாதை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரிண்ணா? கார்த்திகைக்கு உட்பட நல்ல ஜாதகத்தை வர வச்சு பெருமையோடு செட் பண்ணி தரேன்.
அவ தனியாக மனசுல ஒன்று நினைச்சிருக்கா, அதான் வேண்டாம்னு வைக்கணும். அவ லவ் பண்ணிட்டு இருக்கா கிறிஸ்து.
அந்த மனநிலைகளை மாற்றதுக்கு என்னை தனியாக அடுத்த வாரம் வந்து பாரு, மாற்றி தரேன். சரியா? வெற்றி ஆகும்.
அதே மாதிரி வீட்டில் காசு கொஞ்சம் இடத்துல பிளாக்
ஒரு 50 லட்சம் கிட்ட வெளியில நிக்கி, அதுவும் கையில கிடைச்சாதான்
செம்மையாக்கி தரேன். அடுத்த வாரம் என்னை வந்து வியாழக்கிழமை பாருங்க. karuppasamy அதே நாகர்கோவில் எல்லை. சுடமாடசாமி எங்க இருக்காரு? கால் ஒன்று வரலாம். உங்க குடும்ப தெய்வமா?
முன்னாடி தெரியும்.
புஷ் புஷ். என்ன வேணும்?
இல்லை இப்போ கல்யாணம்.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா. உன் வீட்டு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என் பிள்ளைய கொடுக்க மாட்டேன். ஏய் பொன்னடியா, இவன் வீட்டு சேதம் ஒன்றுக்கும் உதவாது. பே பே பே. அதனால மாசி சிவராத்திரிக்கு பிறகு அந்த கல்யாணம் மங்களகரமாக நடக்கும். ஜெயிச்சு தந்துட்டா போதுங்களா? இப்பவுமே ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு, உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, கொடுக்கவா வேண்டாமான்னு. அடுத்த சாதகத்தை தர அதில் அடிப்போம். கால் வந்துட்டுவான். வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருப்பான், கொடுப்போமா? சரி வா. முடிச்சுக்கோ. சந்தோஷபுரம். ஆம்பளை பையன் பிறப்பான். கணேசா. என்ன பேரு? கணேசமூர்த்தியினுடைய பேர் இருக்கணும். இப்படி ஜெயிச்சு தரேன்.
மகனுக்கு ஆப்ரேஷன்,
இந்தாப்பா சந்தோஷமாரு, வெற்றியாக்கி தரேன்.
கால் ஆக்சிடென்ட் ஆகி மகன் வந்து ஆக்சிடென்ட் இது ஆப்ரேஷன்.
கண்ணை முடிக்கா பார்க்குறேன் அவனை. இந்தா ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன் மகளே. செல்வாக்காரு, நல்லா இரு.
ஏன் இந்த பணம்
அடுத்த உத்தரவில் உள்ளது அது. அப்படியா? அதே நாகர்கோவில் பகுதி தன் மகனுடைய முதுகு வலியை தீர்க்கணும். உன் மகனுக்கு முதுகு வலி இருக்காக்கா? அப்படியாக்கா? கால் வந்துட்டு வாங்க. ஏ தம்பி நல்லா இருக்கியா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. உன் மகனை நல்லா சாப்பிட வச்சு தாரேன்.
வெயிட்டு கூடிட்டு முதுகு வலியும் இருக்கு, வெயிட்டு கூடிட்டு.
இப்போ அந்த வலி வேதனையிலிருந்து தீரக்கூடிய நல்ல நேரங்கள் வந்துருச்சு. மன தைரியமா இருக்கலாம். கார்த்திகை 20ஆம் தேதிக்கு மேல் அவனுடைய உடல் எடை குறையும், மனநிலைகள் மாறும், முதுகெலும்பு வலிமைப்படும். கால் ஒன்று வரலாம். இரவெல்லாம் கண் விழித்து ராத்திரியெல்லாம் முடிச்சுக்கிட்டே இருக்கானாம்லா பையன்.
ஃபுல்லாக முழிப்புங்க.
ஃபுல்லாக முழிப்பு தான், தூங்கவே மாட்டுக்கான்.
அதுக்கப்புறம் வேலை 3 மணி.
அதனால் ஏற்பட்ட நரம்பியல் பிணிதான் இது. அதனால் அவனை முதல்ல நல்லா தூங்குறதுக்கும் ஏற்பாடு பண்ணுவோம். சரியா? மன அடக்கத்தை கொடுக்க. ஓம் நமச்சிவாய.
முடிய மடி எப்படி அம்மா? இந்த விபூதியை கொண்டு போடு, மனம் அடங்கி நிம்மதியாக தூங்கி எந்திப்பான். வெற்றியாக்கி தரப்பா, ஜெயிச்சு தந்துடுறேன். நல்லா இருங்க செல்ல மக்களே, புண்ணியம் அடைங்க. கருப்பசாமி 100 கோடி கிடைக்கும்னு சொல்லி சென்னையிலிருந்து ஒருத்தன் வந்திருக்காயா. நார்வெல்லாம் போய் அமைதி அடையுங்கள். உன் பேருக்கு ரெக்கார்டெல்லாம் எழுதி எல்லாமே தயார் பண்ணி ஸ்வீட் ஆயிடுது. அந்த நாளை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதை ஜெயிச்சு தந்தா போதும்ல. நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தன் உனக்கு கொடுக்க விடாம தடுப்பதாக, அது தப்பு. நான் முன்னின்று அதை வாங்கி தரேன்னு மேல இருந்து கட்டளை ஆயிடுது. கால் வந்துட்டுவான், கால் வந்துட்டுவான். ஆசையே அல்லை போலே நாமல்லாதன் மேலே வாடா. உனக்கு முதல்ல என்ன ரெக்கார்ட்ஸில் வந்துச்சோ அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக வாங்கி தரேன், எந்த குறையும் இல்லாமல் வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கு. இதை கொண்டு போய் மன சம்சயம் இல்லாமல் கொண்டு போய் வை, வந்து சேரும். கருப்பசாமி சேலம். கருப்பசாமி நீ சொல்ற மாதிரி எனக்கு குறி சொல்ல முடியுமா? எனக்கு முடியுமா? குடிப்பியாடா?
இல்லை.
சாமி வந்தா குடிக்கணுமே. ஏன்னா நிறைய பேர் சாமி வந்தா குடிக்கணும்னாலும் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ குடிப்பியா? அப்போ குடிக்க மாட்டேன். கால் வந்துட்டு வா. என்னது? ஆ ஆ உனக்கு அந்த அருள் கிடைக்குமான்னு நான் கொஞ்சம் கேட்கணும். இந்த ஆசை உனக்கு வர்றதுக்கு என்னப்பா காரணம்? நீ ஒரு கோயிலில் பூஜை எடுத்துக்கிட்டு இருக்க, அங்கே ஒருத்தன் சாமி அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம். ஆமாம்.
அவன் சரியா சொல்ல மாட்டேக்காமனு உன் உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்ட. அது சாமியா இல்லையான்னு தெரியலையா, என்னமோ சொல்லுதாரு, ஆமாங்காங்க போய்கிட்டு இருக்காங்க, ஏன் நீ புரிஞ்சுக்கிட்ட?
ஆமாம்.
நமக்கு அருள் வந்தா நம்ம சொல்லலாமே அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த ஆசை பணத்துக்காக வந்துச்சா, உனக்கு புகழுக்காக வந்துச்சா, எதுக்காக வந்துச்சு?
சாமிக்கு தொண்டு செய்யணும், மக்களுக்கு நல்லது.
அருள் இல்லாமலே தொண்டு செய்யலாம்,
சரி,
சாமி ஆடாமலே என்ன செய்யலாம்?
தொண்டு செய்யணும்.
என் தம்பி இருக்கான் அரிக்குட்டி, சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கான். நல்லா புரிஞ்சுக்கணும். சின்ன பிள்ளையிலேருந்து தொண்டு, அவன் எனக்கு அருள் வேணும் அருள்வாக்கு வேணும்னு கேட்கல. ஆனால் அவன் மனத்தில் நினைக்கும் பொழுதெல்லாம் கருப்பசாமி அவனுக்கு என்ன செய்வார்? காட்சி கொடுப்பார். அந்த எண்ணம் உனக்கு வராம சாமி வந்து குறி சொல்லணும்னு நினைச்சியே, அதுக்கு மட்டும் காரணத்தை சொல்லு. நீ சொல்றதே நான் சொல்லணுமா?
நீங்கள்
நான் சொன்னா நீ வருத்தப்பட்டுருவ, அதான் உன்னை சொல்ல சொன்னேன்.
இது ஒரு மோகமடா. 10 பேர் நம்மளை கும்பிடணும், பல பேர்கள் நம்மளை தேடணும் அப்படிங்கிற ஒரு மாயையான புகழ் ஆசை, ஒரு பொருள் ஆசை, அது அடித்தளத்தில் இருக்கும். அதை வெளியே சொல்லாம தெய்வத்துக்கு தொண்டு செய்யணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த பாக்கியம் உனக்கு இருந்தா தானே கிடைக்கும். காலில் விழுந்துட்டு வா. உண்மை தானே? என்னடா ஒரு சொல்லுங்க, கொஞ்சம் காலில் விழுந்துக்கா. மதி கொழுந்தே, கல்யாணம் முடிச்சிட்டியாடா?
இல்லைங்க, காலேஜில் முடிச்சிருக்குங்க. எம்ஏ முடிச்சிருக்குங்க. 3 5 மாதம் ஆகுது காலேஜ் முடிச்சு.
கண்ணை மூடு, உன்னை கொஞ்சம் நான் பார்க்கட்டும். நிமிர்ந்து உட்காரு, உனக்குள்ள நான் வாரேன் என்னன்னு கேட்க. சரி, காலில் வந்துட்டு வா. என்னை எப்பெல்லாம் நினைக்கிறியோ அப்போ உனக்கு எல்லா நல்ல பதில்களும் கிடைக்கும். உனக்கு அரசாங்க வேலை இருக்குன்னு உத்தரவாயிடுது. ஜெயிச்சுக்கா, உத்தியோகமாக வாழு, நல்லா இரு.
ஐயா தம்பி வாய் பேசாமல் இருக்காங்க.
அவனை கூட்டு வந்து பேச வை, போயிட்டு வா. கருப்பசாமி, சேலம் எல்லை தொழிலால் கடன்பட்டு மனவேதனை அடைந்தவன் யார்? உங்க ஊரை தக்க ஒரு பெரிய குளம் தெரியுதா? இருக்கா?
ஆமாம்.
குளம் இருக்கு. அந்த கரையில் அந்த காலத்தில் கும்பிடுற சாமியெல்லாம் இருக்கு.
நான் நிறைய
சரிண்ணா? கால் வந்துட்டு வா. என்ன வேணும்?
நான் 48 நாள் பூஜையில் ஒரு 9 கோரிக்கைகள் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கணும். மெயினாக அந்த பிஸ்னஸ் வந்து என்ன இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப டிலே ஆகிட்டு பிஸ்னஸ் இல்லாமல் பார்ட்னர் ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க.
கல்குவாரியில் இன்வெஸ்ட் பண்ணோம். அது என்ன?
ஒரே ஒரு விஷயம், கவர்மெண்ட் அப்ரூவ்டில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது.
அதுதான்.
அதை மட்டும் அடிச்சு தந்தா நீ ஜெயிச்சிருவ. பின்ன என்ன 27 கதை பேசுத? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கூப்பிடுங்கப்பா. என்ன வா, இந்தா வாங்கி தந்துட்டேன், ஓடு, நன்றாக இரு, என்னை கூப்பிட்டு திறந்துக்கோ. போயிட்டு வாங்க.